வியூவர்ஸ், தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகம் படம் வந்து கரெக்ட் டைமுக்கு அவங்க சொன்ன மாரி ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக இண்டஸ்ட்ரியே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, லபோ திபோன்னு கத்திட்டு கிடக்குறாங்க. அது ரிலீஸ் ஆகாததுக்கு காரணங்கள் வந்து நிறைய இருக்குது. அதை பற்றி நம்ம பிரிவாக பார்க்கலாம். இப்போ இதில் வந்து தமிழக இண்டஸ்ட்ரி வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா வந்து சில பேர் கொடுக்குற அந்த பேட்டிகள் வந்து ரொம்ப முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. ஒருத்தன் சொல்கிறான், என்ன சொல்கிறான் அப்படின்னா வந்து என்றைக்கு வந்து ஜனநாயகம் வந்து ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் எனக்கு பொங்கல் அப்படின்றான், அன்னைக்கு தான் நான் கொண்டாடுவேன் அப்படின்றான். ஏன்னா நீ பொங்கல் கொண்டாடு, கொண்டாடாத போ, அதுக்கு அதனால எங்களுக்கு என்ன பிரச்சனை? என்றைக்கு வந்து தை பிறக்குதோ அன்றைக்கி வழி பிறக்கும் அப்படின்றனால வந்து தை 1ஆம் தேதியை வந்து தமிழர்கள் வந்து தொன்று தட்டு வந்து பொங்கலாக கொண்டாடிட்டு இருக்காங்க. உனக்கு பிடிச்ச நாளை நீ கொண்டாடு, அதை ஏன்டா பொது வழியில் சொல்லிட்டு திரியிற? மக்கள் வந்து தமிழக அந்த சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குது இல்லைங்களா, அது ஒரு மிகப்பெரிய ஊடகம். அந்த ஊடகம் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு இம்பேக்டை வந்து கொடுத்துருக்கு சொசைட்டியில். ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சுதந்திர போராட்டத்தை வந்து வளர்க்குறதுக்கு வந்து நாடகங்கள், அடுத்தது சினிமா, இதன் மூலமாக வந்து தன்னோட கருத்துக்களை சொல்லி சுதந்திர தாகத்தை வந்து அதிகப்படுத்தினாங்க, வேட்கையை அதிகப்படுத்தினாங்க. அந்த மாரி ஒரு நல்ல விஷயங்களுக்கு வந்து இந்த ஊடகங்களை வந்து பயன்படுத்தினாங்க. ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து மக்கள் மனசில் உருவாக்குச்சு. அதேமாரி வந்து மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லக்கூடிய ஒரு சேனலாகவும் அதை யூஸ் பண்ணினாங்க. ஆனால் வந்து என்றைக்கு வந்து நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் வந்து அந்த ஃபீல்டை விட்டு போனாங்களோ அன்றைக்கே வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வந்து சினிமா ஃபீல்டு இண்டஸ்ட்ரியை விட்டு போயிடுச்சு. குறிப்பாக தமிழக இண்டஸ்ட்ரியை விட்டு. இப்போ என்ன பண்ணுறானுங்க, போதைப் பொருளை, அடுத்தது வந்து போதைப் பொருளை கடத்துறது, குடிக்கிறது, அடுத்தது சிகரெட் அடிக்கிறது, பொண்ணுங்களை வந்து பலாத்காரம் பண்ணுறது, இவனெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டுருக்காங்க, ஹீரோவாக காட்டுறானுங்க. இந்த மாரி வந்து கலாச்சாரத்தை சீரழிக்கிற ஒரு ஊடகமாக தான் என்ன இருக்குது, சினி ஃபீல்டு இருக்குது. சினி ஃபீல்டுன்றது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்துருக்குது. மக்கள் வந்து உங்களை ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா உங்களோட சோஷியல் ஒர்க்கை வச்சு அவங்க மக்கள் ரெகக்னைஸ் பண்ணலை. நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, சொசைட்டியில் வந்து ஒரு நடிகனாக வந்து அறிமுகமாயிருக்கீங்க. உங்களோட நடிப்பை வந்து பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிருக்கலாம், நல்லா நடிச்சிருக்கலாம், இல்லை ஓரளவுக்கு சுமாராக நடிச்சிருக்கலாம், அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் மேலே இம்ப்ரெஸ் ஆகி உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த ஃபாலோ பண்ணுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக நீ என்ன பண்ணா, நடிப்பை பற்றி ஏதாவது சொல்லு, நீனும் ஒரு நடிகன் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வேணால் அவனுக்கு டீச் பண்ணு. அதை விட்டுட்டு பொது கருத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற. பொது கருத்தை சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும், அதை நீ ஃபாலோ பண்ணுறியா? குறிப்பாக வந்து விஜயே எடுத்துக்கோ. விஜய் வந்து ஒரு படத்தில் 5 பைசாவுக்கு வந்து மருத்துவம் பார்க்கணும், போகணும் வரணும், சிங்கப்பூரை பாரு, அதை பாரு, இதை பாருன்னெலாம் பீலா விட்றது சினிமாவில். ஆனால் ரியலில் என்ன பண்ணுற நீன்னு, ஒரு காருக்கு கூட வரி கட்ட முடியாத என்ன பண்ணிகிட்ருக்க, அரசாங்கத்தை ஏமாத்துற.
பணத்தையே வந்து பிளாக் மணியாக நீ வாங்கியிருக்கிற. நிறையா உன் மேலே வந்து விசாரணைகள்லாம் ஏகப்பட்டது இருக்குது. இப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் நீ வந்து பெரிய யோக்கியம் மாரி வந்து வெளியில் வந்து என்ன பண்ணிகிட்ருக்க, ஒரு பில்டப் கொடுத்துட்டு ஒரு கட்சியை ஒன்று ஆரம்பிச்சிருக்கிற. சரி, அது உன்னோட விருப்பம், ஃபைன், ஏதோ நல்லது செய்கிற நீ சொல்கிற, நாங்களும் பார்க்க தான் போகிறோம் நீ என்ன செய்கிறன்னுட்டு. அதேமாரி வந்து ஒவ்வொருத்தனும் இப்போ சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ரொஃபஷ்னல். அவரோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சமூகத்தில் எந்த ஒரு நல்ல கருத்தையும் சொன்ன மாதிரி எதுவும் கிடையாது. எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு பெண்ணை வந்து அவர் டீஸ் பண்ணி ஈவ் டீசிங் மாதிரி தான் ஆல்மோஸ்ட்டு டீஸ் பண்ணி டீஸ் பண்ணி என்ன பண்ணுவார், அவர் அவரோட ஆண்மையை காட்டுவார். அவர் வந்து ஆண் தான் வந்து பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி தான் அவரோட அந்த பெண்ணை வந்து ஜெயிக்கிறது தான் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி அவரோட படம்லாம் இருக்கும். நிறைய படத்தில் பார்த்தீங்கனாலே எல்லா படத்துலையும் ஈவ் டீசிங் மாதிரி தான் இருக்கும். பொதுவாகவே மனிதனுக்கு என்ன இருக்கும், ஆண்களுக்கு பெண்களை வந்து அடக்கி ஆளணுன்ற ஒரு சைக்காலஜிக்கல் இம்பேக்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ளார. அதெல்லாம் வந்து நீ என்ன பண்ணிகிட்ருக்க, தீபம் போட்டு அதை தூபம் போட்டு அதை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிற. இதெல்லாம் சொசைட்டி ஆணையும் பெண்ணையும் சமமாக மதிக்கணும் அப்படின்ற மாதிரி கருத்துக்களெல்லாம் நீ சொல்லணும். அதை விட்டுட்டு நீ இப்படியே சொல்லிவிட்டு பணம் சம்பாரிச்சிட்ருக்கிற, ஃபைன், நின்றுட்டு போ. அது வந்து உன்னோட சாமர்த்தியம், திறமை. நீங்கள் வந்து கருத்து சொல்ல வராதிங்க இங்கே. உங்களுக்கெல்லாம் எந்த ஒரு தரமும் கிடையாது. கருத்து சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு தகுதியும் கிடையாது. கருத்து சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களை தூய்மைப்படுத்திட்டு நீங்கள் வந்து கருத்து சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்களெல்லாம் மக்கள் மேலே திணிக்காதீங்க. இப்போ ஜனநாயகம் படத்தை வந்து எதனால் வந்து இது பண்ணாங்க? பொதுவாக வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து தணிக்கை பொதுவாக இதான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க இண்டஸ்ட்ரியில். தணிக்கை சான்றிதழெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, ரிலீஸ் தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, ரிலீஸ் தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டானுங்க. ஷூட்டிங் நடந்துச்சா முடிஞ்சிச்சா, எது எடிட்டிங்லாம் முடிஞ்சிச்சா எதுவுமே கிடையாது. இவனாலாம் ரிலீஸ் தேதியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசி கட்டத்தில் போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தணிக்கை சான்றிதழ் கேட்டிருக்கானுங்க. அதில் ஒருத்தர் வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நீதிபதி அதுமாரி தவறு அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தணிக்கை சான்றிதழ்லாம் உடனே கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஆர்டர் போடுறாங்க. அது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அடுத்த வந்து உச்சநீதிமன்றத்தில் அதை அனதர் அமர்வு என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்ட விசாரணை வந்து 21 20 21 ஜனவரியில் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஜனநாயகம் படம் வரலை அப்படின்னா என்ன, உலகத்தோட பொருளாதாரம் சரிஞ்சிருமா, இல்லை தமிழகத்தோட எக்கனாமி குறைஞ்சிருமா, இல்லை உனக்கு சோறு கிடைக்காத போயிடுமா, இல்லை எனக்கு சோறு கிடைக்காத போயிடுமா? எவன் உழைக்கிறானோ அவனுக்கு தான் சோறு. இதை வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவும் என்னவோ வந்து அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க, உன் வாழ்வாதாரமே போயிடுச்சு, நீ என்னவோ நடுத்தரில் வந்து நின்றுட்ட, உன் சொத்தெல்லாம் வந்து போயிடுச்சுன்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துக்கிட்டு அதுக்கு 4 பேரை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, நீங்கள்லாம் கோடிக்கணக்கில் சம்பாரித்து வச்சுருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் காரணம் தமிழக மக்கள். அந்த தமிழக மக்களுக்கு நல்ல விஷயம் இல்லைன்னா கூட ஒரு தேவையில்லாத கருத்துக்கள், உங்களோட சொந்த கருத்து அதெல்லாம் திணிக்காதீங்க. எவனும் நடுத்தரில் வந்து நிற்கலை. நீங்களாம் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு நல்லா சுகமாக தான் இருக்கிறீங்க. அவன் அவன் கூலி வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறான். உங்களோட சுயநலத்துக்காக தேவையில்லாத கருத்துக்களை வந்து பதிஞ்சிட்ருக்காதீங்க. இப்போ என்ன விஜய் என்ன நடுத்தருக்கு வந்துட்டார்? இந்த ஜனநாயகம் அந்த தயாரிப்பாளர் தான் நடுத்தருக்கு வந்துட்டாரா? அவ்வளோ பணம் கடன் வாங்கி பண்ணுற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்குன்னா இந்தமாரி இண்டஸ்ட்ரி வந்து எப்பயுமே வந்து இதை மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அன்சர்டைன் தான். பிஸ்னஸாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும், விவசாயமே எடுத்துக்கோங்க, ஒரு டைம் நல்லாயிருக்கும், ஒரு டைம் வந்து மழை, கிளைமேட்டு இந்த மாதிரிலாம் சேஞ்சஸ் இருக்கிறப்போ வந்து டோட்டலாக விவசாயமே பாதிக்கப்படும். அப்போல்லாம் எவனாவது குரல் கொடுத்துருக்கீங்களா? இந்த டைம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுட்டாங்க, இப்போ ஏதாவது உள்ளூர் பிரச்சனைக்கு ஏதாவது குரல் கொடுத்துருக்கியா? இப்போ திருப்பரங்குன்றம் இதில் வந்து தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு கோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. ஆர்டரில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, இந்த தீபத்தூண் இருக்கிற இடம் வந்து அந்த மலைக்கு சொந்தமானது, முருகனுக்கு சொந்தமானது, அதனால் இதில் ஏற்றுறதுக்கு எந்த ஒரு தடைகளும் கிடையாது, கண்டிப்பாக இதில் ஏற்றி ஆகணுன்ட்டு தமிழக அரசு பிடிவாதம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, அறநிலைத்துறை காசை எடுத்து, அதாவது இந்துக்களோட உண்டியல் பணத்தை எடுத்து திரும்ப என்ன பண்ணிருக்காங்க, செலவு பண்ணிவிட்டு மேல்முறையீடு மேல்முறையீடுன்னு போயிட்டு வீணாக வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, வீம்பு பிடிச்சிட்டு இருக்காங்க. அதையும் வந்து என்ன சொல்லியிருக்கு கோர்ட்டு வந்து தெளிவாக சொல்லியிருக்கு, இது குழந்தைத்தனமாக இருக்குது, வேணுன்னே வந்து இவர்கள் தான் அங்கே கலவரம் ஏற்படுறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது, இவர்களாக என்ன பண்ணுறாங்க, வேணுன்னே வந்து சொல்கிறாங்க, செய்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க, அந்த சுச்சுவேஷனே வந்து ஹெக்டிக்காக மாற்றுறாங்க அப்படின்ற மாதிரி தெளிவாலாம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி எவனாவது வாயை திறந்தீங்களா? சரி ரைட்டு, உள்ளூரில் வந்து உனக்கு ஆளுங்கட்சியோட பிரச்சனை வரும், நீ இண்டஸ்ட்ரியெல்லாம் ஃபுல்லாகவே அவங்களோட கையில் இருக்குது, அதனால் உன்னால் வந்து படம் நடிக்க முடியாது, நடித்தா உன் படம் வர முடியாதுன்னு நீ ஃபீல் பண்ண, ஒரு இன்டர்நேஷ்னல் பிரச்சனைக்காவது நீ இது பண்ணியிருக்கியா, இப்போ இது பண்ணியிருக்கியா, குரல் கொடுத்துருக்கியா? இந்துக்கள் வந்து நிறைய பேரை வந்து உயிரோட கொளுத்துறானுங்க, ஒரு நாளைக்கு ஒருத்தனை வந்து அங்கே அடித்து கொன்னுட்டு இருக்கிறானுங்க, மிகப்பெரிய வந்து ஒரு பிரச்சனை அங்கே நடந்துகிட்டு இருக்குது. நீ என்னைக்காவது வந்து பங்களாதேஷில் இதமாரி வந்து நடக்குதே அப்படின்னுட்டு என்னைக்காவது குரல் கொடுத்துருக்கியா? இல்லை வந்து நமது பிரதமரை வந்து தரக்குறைவாக நிறைய பேர் பேசுகிறாங்க, அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், சரியா, அவர்களுக்கு இதமாரி பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னு ஒரு பொது கருத்தை சொல்லியிருக்கியா? இல்லை நீ வந்து ஒழுங்காக உன்னோட வாழ்க்கையிலே வந்து சுயமாக இருந்திருக்கிறியா, ஒரு டிசிப்ளினான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறியா? குடிச்சிட்டு இருக்கிற நிறைய ஃபோட்டோஸ்லாம் ஏகப்பட்டது வருது, ஒருத்தவனை எவன் பொண்டாட்டி எவன் வச்சுருக்கானே தெரியாத மாதிரி தான் நீங்களாம் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. குடி, போதை, பப்பு இந்த மாரி ஒரு கலாச்சார சீரழிவை வந்து மக்களுக்கு சொன்னதோடு இல்லாத நீங்களே ஒரு முன்மாதிரியாக இருக்கிறீங்க. உன்னோட வந்து செல்ஃப், அதாவது சுய வாழ்க்கையாவது ஒரு டிசிப்ளினான வாழ்க்கையை வாழறீங்களான்னா அதுவும் கிடையாது. எதையுமே எந்த ஒரு தகுதியுமே இல்லாத நீங்களே என்னடா வந்து கருத்து சொல்கிறீங்க? உங்கள் கருத்தை உங்களோட வச்சுக்கோங்க. ஒரு படம் வரலன்னா வந்து என்ன, அதனால் என்ன பாதிக்கப்படுது? விவசாயி அதேமாரி ஒவ்வொரு வருஷமும் பாதிக்கப்படுறான். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவனும் ஒரு டைம் லாபம் வருது, சில டைமில் வந்து அவன் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே போய் நஷ்டம் அடைகிறான். பிஸ்னஸ்னால் அதில் 1000 நடக்கும்.
அதை ஏற்றுக்கிற பக்குவம் இருக்கும் வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றும் சொசைட்டிக்கு வந்து நல்ல கருத்தெல்லாம் கூறவும் இல்லை, ஒன்றுமே பண்ணலை. இந்த நசுக்கப்பட்டவன் பிதுக்கப்பட்டவன் என்றைக்கு இந்த இதில் வந்தானோ, இண்டஸ்ட்ரியில் வந்தானோ அன்றைக்கே வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி வந்து தமிழக இண்டஸ்ட்ரி வந்து நசுக்கப்பட்டுடுச்சு, பிதுக்கப்பட்டுடுச்சு. காலங்காலமாக வந்து ஒரு கலாச்சார இதை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு மக்களை வந்து நல்வழிப்படுத்திட்டு இருந்த ஒரு நல்ல ஒரு ஊடகம், மிகச்சிறந்த ஒரு ஊடகம். அதில் வந்து என்ன இருக்குது, அந்த கண்ட பயல கூட கையில் மாட்டி சிக்கி சீரழிஞ்சிட்ருக்குது. இல்லை லோகேஷ்னு ஒரு ஆள் எப்பயுமே போதைப் பொருள் அது இதுன்னு எப்பயுமே இருக்குது. இன்னும் ரெண்டு இருக்குது, எப்போ பார்த்தாலும் நசுக்கப்பட்டுனா. ஏன்டா நசுக்கப்பட்டால் நீ எப்படா மேலே வந்திருப்ப? உனக்கு எப்படா சூப்பர் ஸ்டார் வந்து இது கொடுத்துருப்பாரு? உனக்கு வந்து இது கொடுத்துட்டு கால் ஷீட் கொடுத்துருப்பாரு, நல்ல படம் எடுத்த, எங்கேயோ கடந்தவனை எங்கேயோ கொண்டாந்து வச்சுருக்கிறாரு. இதேமாரிலாம் நீ வந்து மேலே வந்துட்டு சும்மா இதையே டைலாகை பேசிக்கிட்டு உனக்கிட்ட சரக்கு தீர்ந்து போச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் உன்கிட்ட எதுவுமே சரக்கு கிடையாது. ஒன்று ரெண்டு ஒரு க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ணியிருந்துட, அதில் வந்து சம்பாரிச்சிட்ட, அந்த பேரை வச்சு அப்படியே ஓட்டிகிட்ருக்கிற. உன்னை எவனும் மதிக்கலைன்னா என்ன பண்ணுற, நசுக்கப்பட்டுட்டோம், பிதுக்கப்பட்டுட்டோன்னுட்டு உளறிட்டு நிற்கிற. ஒரு சமுதாயம் வந்து எப்பயோ வந்து மேலே வந்துடுச்சு, முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. சும்மா இதே கதையை சொல்லிட்டு உருட்டிட்டு நிற்காதீங்க. இந்த ஜனநாயகத்தினால வந்து தமிழகத்தில் எந்த ஒரு மாற்றமையும் கொண்டுட்டு வராது. சும்மா அவன் சம்பாதிக்கிறதுக்காக ஏதோ பண்ணிகிட்ருக்கான். தமிழக மக்கள் வந்து இந்தமாரி விஷயங்கள்லாம் வந்து கவனத்தை செலுத்த வேணாம். தமிழகத்தோட பாரம்பரிய பண்டிகை தை திருநாள், அந்த தை திருநாளை விமர்சையாக கொண்டாடுவோம். இதேமாரி ஒரு இதை வந்து மாயை வந்து கிரியேட் பண்ணிகிட்ருக்காங்க நம்மளுக்குள்ளே. வந்து இந்த சினிமா வந்து இருந்தால் தான் வந்து பொங்கல்னால் வந்து ஏதாவது ஒரு சினிமா படத்துக்கு போகணும், பொங்கல்னால் வந்து ஏதாவது ஒரு நடித்த என்னது இப்போ நமக்கு பிடிச்ச நடிகர் நடித்த படத்துக்கு வந்து காலங்காத்தாலே டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா வீட்டில் பொங்கல் வேலை செய்யணும். பொங்கல்னால் வந்து எல்லா சுற்றமும் உறவுகளாக வந்து கூடி ஒருத்தவங்களை ஒருத்தர் பார்த்துக்கிறது. இதிலே வந்து நிறைய பொங்கல் வச்சுருக்காங்க பாரு. வீட்டில் வைக்கிற பொங்கல், அடுத்தது மாட்டுப் பொங்கல். விவசாயிக்கு வந்து அறுவடை பண்ணதை ஃபஸ்ட்டு பண்ணுறது, அதை வந்து பொங்கி மக்கள் எல்லாமே குடும்பத்தார் எல்லாருமே சந்தோஷமாக பண்ணுற பொங்கல் பொங்கல். அடுத்தது பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல். அதுக்கு வந்து விவசாயத்துக்கு உறுதுணையாக இருந்த காளை மாடுகள் இவர்களுக்கெல்லாம் வந்து மகிழ்விக்கிறதுக்கு, அதுக்கு நன்றி செலுத்துறதுக்காக மாட்டுப் பொங்கல். அதுக்கப்புறம் வந்து உறவுகள்லாம் சேர்ந்து பார்த்துக்கிறதுக்காக காணும் பொங்கல் அப்படின்னுட்டு எப்படி ஒரு அழகான ஒரு கல்ச்சரை வந்து தமிழகத்தில் அந்த முன்னோர்கள் வகுத்துட்டு போனாங்க. அதெல்லாம் வந்து கொண்டாடாத சினிமா பார்க்கறதுக்காடா நிற்கிறீங்க நீங்கள்லாம். தமிழக மக்களை நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? இதுக்கப்புறமாவது திருந்துங்க. சினிமான்றது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட். அதை வந்து உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைன்னா பார்க்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே மறந்து வந்துடுங்க. இந்த கூத்தாடிங்க பின்னாடி வந்து தயவு செய்து போகிறத வந்து என்றைக்கு நிறுத்துறீங்களோ அன்னைக்கு வந்து நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மறுமலர்ச்சி வந்து ஏற்படும். ஒரு 10 நிமிஷம் பார்த்தோமா, ஒரு படம் பார்த்தோமா, அதோட மறந்துட்டு வாங்க.
அவங்க வந்து நல்ல கருத்தும் சொல்ல போகிறது கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால் சினிமா பின்னாடி மோகம் பிடிச்சி அலையக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வந்து அந்த மாயையிலேருந்து வெளியில் வந்தால் தான் உங்களோட திறமைகள் வெளிப்படும். இப்போல்லாம் நிறையா வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிலாம் ஆரம்பிக்கிறதுக்கெலாம் நிறையா ஃபண்டு பண்ணுறாங்க, நிறையா வந்து உதவிகள்லாம் அரசாங்கம்லாம் பண்ணுது. அதிலலாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்ட டெக்னாலஜி என்னென்னு பார்த்துட்டு அதை எப்படி அப்கிரேட் பண்ணுறதுன்னு பாருங்கள். அடுத்த படம் எப்போ வரும், எப்போ வந்து ட்ரைலர் போடுவான், அவன் சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று ஃபூலாக்குறான்னா நீனும் அவன் பின்னாடி போயிட்டு முட்டாளாகாதீங்க. ஆட்டு மந்தைகள் மாதிரி வாழாதீங்க. ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பு எல்லா இளைஞர்களுக்கும் உண்டு. அதனால் எல்லா இளைஞர்களுக்கும் நான் என்ன கேட்டுக்கொள்கிறேன்னா, இந்த தைத்திருநாளில் வந்து ஒரு சபதமாக எடுங்க. இந்த மாரி ஒரு மாயையிலேருந்து நீங்கள் விடுபட்டு ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை, முற்போக்கான சமுதாயத்தை உருவாக்குவோம் நாங்களெல்லாம் கூடி அப்படின்ற மாதிரி ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு இந்த சினிமா மாயையிலேருந்து வெளியில் வாங்க தயவுசெய்து. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.